பும்ரா விளையாடினால் இந்தியா வெற்றி பெறாதா? யார் சொன்னது? கடுப்பான சச்சின். இந்தியா இங்கிலாந்து இடையேயான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இரு அணிகளும் தலா 2 வெற்றிகளை பெற்று தொடரை சமன் செய்தது. இந்த தொடரில் உடல் தகுதியை காரணம் காட்டி பும்ராவை வெறும் 3 போட்டிகளில்தான் இந்திய அணி விளையாட வைத்தது. இந்த சூழலில் பும்ரா விளையாடிய 3 போட்டிகளில் இந்தியா 2 தோல்வி மற்றும் ஒரு டிராவை பெற்றது. பும்ரா இல்லாமல் களம் இறங்கி இந்திய அணி 2 போட்டிகளிலும் வென்றது. ரசிகர்கள் பலரும் கிண்டல் செய்தார்கள். பும்ரா இல்லாமல் இந்தியா சிறப்பாக விளையாடி செயல்படுவதாக அவர் இனி தேவையில்லை என்பது போல கமெண்ட்டுகளை அடித்து வந்தனர். இந்த சூழலில் cricket ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் பும்ராவை பாராட்டி பதிவிட்டிருக்கிறார். இந்த தொடரில் பும்ரா 3 டெஸ்ட் போட்டிகள் விளையாடினாலும் 14 விக்கெட்டுகள் வீழ்த்தி இந்திய பவுலர்கள் பட்டியலில் 2வது இடத்தை பிடித்திருக்கிறார். மேலும் 3 டெஸ்டில் விளையாடி பிறகும் ICC பவுலர்கள் தரவரிசை பட்டியலில் அவர் முதலிடத்தில் இருக்கிறார். இதுகுறித்து பேசிய அவர், சச்சின் டெண்டுல்கர், பும்ரா இந்த தொடரில் சிறப்பான தொடக்கத்தை இந்தியாவிற்கு அளித்தார். முதல் டெஸ்டில் 5 விக்கெட்டுகள் வீழ்த்தினார். இரண்டாவது டெஸ்டில் அவர் விளையாடவில்லை. ஆனால் மூன்றாவது நான்காவது டெஸ்ட் அவர் மீண்டும் களமிறங்கி அதிலும் 5 விக்கெட் வீழ்த்தியிருக்கிறார். 3 டெஸ்டில் அவர் 2 முறை 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ரசிகர்கள் பலரும் பும்ரா இல்லாமல் இந்தியா சிறப்பாக விளையாடியது என்று பேசி வருகிறவர்களை நான் கவனிக்கிறேன். அது மிகவும் தவறு. பும்ரா இல்லாமல் இந்தியா வெற்றி பெற்றது எதேச்சையாக நடந்ததே தவிர அது காரணம் கிடையாது. பும்ராவின் தரம் என்பது அபாரமானது. அவர் இந்தியாவிற்காக செயல்பட்ட விதத்தை யாராலும் நம்ப முடியாது. அந்த அளவிற்கு சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து ஒரே மாதிரி சிறப்பான செயல்பாட்டை எந்த ஒரு சந்தேகத்திற்கும் இடமின்றி பும்ரா செயல்படுத்தியிருக்கிறார். நான் எப்போதுமே பும்ராவைத்தான் முதலிடத்தில் வைப்பேன் என்று சச்சின் டெண்டுல்கர் கூறியுள்ளார்.